தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டியில் ஆஸ்திரேலிய அணி 50 ஓவர் முடிவில் 2 விக்கெட் இழப்பிற்கு 431 ரன்கள் குவித்து அசத்தி இருக்கிறது. 3 போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் ஏற்கனவே தென்னாப்பிரிக்கா 2-0 என்ற கணக்கில் வெற்றி பெற்ற நிலையில் மூன்றாவது ஒருநாள் போட்டி மெக்காய் நகரில் தொடங்கியது. இதில் டாஸ் வென்ற ஆஸ்திரேலியா அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. கடந்த 2 போட்டிகளாக தடுமாறிய ஆஸ்திரேலிய அணி இன்றைய ஆட்டத்தில் பட்டையை கிளப்பினார். குறிப்பாக தொடக்க வீரர் Travis Head, captain Mitchell Marsh அபாரமாக விளையாடி தென்னாப்பிரிக்கா பந்துவீச்சை சுளுக்கு எடுத்தனர். வழக்கம் போல் அதிரடி காட்டிய டிராவிஸ் ஹெட் 80 பந்துகளில் சதத்தை பூர்த்தி செய்தார். இதில் 13 பவுண்டரிகளும் 3 சிக்ஸர்களும் அடங்கும். இதேபோன்று கேப்டன் மிட்செல் மார்ஷ் அதிரடி காட்டி 105 பந்துகளில் சதத்தை பூர்த்தி செய்தார். இதில் 5 சிக்ஸர்களும் 6 பவுண்டரிகளும் அடங்கும். முதல் விக்கெட்டுக்கு இந்த ஜோடி 34 ஓவரில் 250 ரன்கள் எடுத்தது. மிட்செல் மார்ஷ் 100 ரன்களில் பெவிலியன் திரும்ப மூன்றாவது விக்கெட்டுக்கு கேமரன் கிரீன் மற்றும் அலெக்ஸ் கெரி ஆகியோர் விளையாடினர். கேமரான் கிரீன் கடந்த சில போட்டிகளாக தடுமாறிய நிலையில் இன்று முதல் பந்திலிருந்தே அடித்து ஆட முயற்சி செய்த கேமரான் கிரீனை ஒரு கட்டத்துக்கு மேல் கட்டுப்படுத்தவே முடியவில்லை. சிக்ஸர் பவுண்டரிகளை பறக்கவிட்ட அவர் 47 பந்துகளில் சதத்தை பூர்த்தி செய்தார். இதன் மூலம் ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வரலாற்றில் அதிவேகமாக சதமடித்த இரண்டாவது வீரர் என்ற பெருமையை அவர் பெற்றார். தொடர்ந்து அதிரடி காட்டிய அவர் 55 பந்துகளை எதிர்கொண்டு கடைசி வரை ஆட்டமிழக்காமல் 117 ரன்கள் எடுத்தார். இதேபோன்று அலெக்ஸ் கெரி 37 பந்துகளில் அரை சதமடித்தார். இதன் மூலம் ஆஸ்திரேலியா 50 ஓவர் முடிவில் 2 விக்கெட் இழப்பிற்கு 431 ரன்கள் குவித்திருக்கிறது. இது ஒருநாள் கிரிக்கெட் வரலாற்றில் ஆஸ்திரேலியா அடித்த இரண்டாவது அதிகபட்ச ஸ்கோர் ஆகும். இதன் பின்னர் களமிறங்கிய தென் ஆப்பிரிக்கா 25 ஓவர்களில் 155 ரன்களில் ஆல் அவுட் ஆகி தோல்வியை தழுவியது.